அண்ணாமலையார் சார்பாக அன்னதானம் தங்க த தராங்க. அவரு அவங்க குடும்பத்தாரும் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோடு செல்வம் செழிப்போடு வாழணும். நமச்சிவாய நமக. இந்தாங்க ஐயா, அண்ணாமலையார் உண்ணாமலையம் சார்பாக அன்னதானம். நமச்சிவாய நமக. இந்தாங்க ஐயா, நமச்சிவாய நமக. இந்தாங்க, அண்ணாமலைக்கு அரோகரா. இங்கேயே வர வர கூட்டம் அதிகமாயிடுதா? இங்கே வர வர கூட்டம் அதிகமாயிடுதுன்ற. அதுக்கு முன்ன நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க. சிவாய நமக. வாங்க வாங்க. இந்தாங்க, நமச்சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய.
ஆனா இங்கே இருக்கிறீங்களா தாத்தா? ஏன் சட்டை போடலையா? வெயில் தாங்கலையா? இன்னைக்கு அன்னதானம் வந்து தராங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையார் சார்பு அன்னதானம் தராங்கன்னு. அவரு அவங்க குடும்பத்தார் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாம வாழணும். நமச்சிவாய நமக. சாப்பிடுங்க. இந்தாங்க ஐயா, அண்ணாமலைக்கு அரோகரா. இந்தாங்க ஐயா, அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் சார்பா அன்னதானம் தராங்க. பார்த்து பார்த்து வச்சுட்டு வாங்க. இந்தாங்க ஐயா, நமச்சிவாய நமக.
போயிட்டு
ரெண்டுமே ஒயிட்டு தான். இந்தாங்க, நமச்சிவாய நமக. இந்தாங்க ஐயா, இந்தாங்க ஐயா, நமச்சிவாய நமக. இந்தாங்க, அவருக்கு ஒண்ணு கொடுப்பா, எத்துமே கொடுங்க.
ஒரு சாப்பிடு.
வாங்க, இந்தாங்க, சாப்பிடுங்க. வாங்க ஐயா. இந்தாங்க ஐயா, நமச்சிவாய நமக. ஒண்ணு கொடு.
நம்ம தலை வந்து
நமச்சிவாய நமக. ஒண்ணு கொடுப்பா. இந்தாங்க ஐயா, நமச்சிவாய நமக. இந்தாங்க ஐயா, அண்ணாமலைக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாய.
அண்ணாமலைக்கு அரோகரா. இந்தாங்க, நமச்சிவாய நமக. பார்த்து பொறுமையா போ தாத்தா.
இந்தாங்க ஐயா, நமச்சிவாய நம. தாத்தா ஒன்னா ரெண்டா சாப்பிடலையா ஒன்றும் யாரும்? நமச்சிவாய நம. வாமா வாமா வாங்க ஐயா. நமச்சிவாய நம. சாப்பிடுங்க போங்க. இந்தாங்க ஐயா, அண்ணாமலை கரோகரா. தாத்தா ஒன்னா ரெண்டா? இந்தாங்க, நமச்சிவாய நம. தாத்தா உனக்கு ஒன்னா ரெண்டா சாப்பிடலையா ஒன்னா?
இன்னும் சாப்பிடல, பார்த்துட்டே இருந்தோம்.
சரி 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 சரி. ஏன்னா பக்கத்துல சாப்பாடு போடும்.
வரவே இல்லையே.
இல்லை இல்லை,
நான் வந்து நாலு மாசம் ஆகுது.
உங்களை நம்பி தான். நீங்க இல்ல, நீங்க வினோத் வர
அவரா? ஏன் நேற்று வந்துருமே சாப்பாடு?
வரலையே.
நேற்று ஆட்டோவில் வந்துச்சு.
ஆ, அப்ப ஆட்டோல நின்று மாட்டாங்க.
வந்தாங்க தான் ஆட்டோவில் தான் வந்துருக்கு.
அதான் அப்ப ஆட்டோல வந்து இல்ல இல்ல ஆட்டோல வர அன்னைக்கு பான்சஸ் கம்மி தாத்தா.
ஆட்டோ இங்க நிக்க மாட்டேங்குது.
சரி சரி சரி. யாரு? இந்தாங்க, பார்த்து போய் சாப்பிட்டு போங்க.
அண்ணனு அண்ணன்
நாளைக்கு வருவாரு, நாளைக்கு வருவார்.
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணே, சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா?
கொடுங்க, வாங்க போறேன்.
சாப்பாடு கொடுப்பா.
நம்ம ரசம்.
ரசம் ஊத்துரு.
ஓம் நம சிவாய.
ஒன்னா ரெண்டா? இந்தாங்க. நம்ம சிவாய நம்ம.
தாத்தா உங்களுக்கு
வாங்க இட்லி மணி அவர்களே.
ஒன்றே கூட்டு நம்பி தான் இருக்கிறீங்க.
ஒன் டே ஃபுட் நம்பிதாங்கறியா? ஆமா. வாண்ணே, கண்ணாடி ஆயிட்டுனா சாப்பிட்டு வரியா? அப்புறம் பாரா. இந்தாண்ணே, நமச்சிவாய நமக. சாப்பிட்டு வரையான்னு கேட்டேன்.
எங்கே போய் சாப்பிட்டு வர சொல்றியா?
அப்படியே அப்படியே போய்.
வாட்டர் டேங்கர் போய் தண்ணி குடிச்சா வர்றோம், தண்ணி அது கூட தான் வரல.
ஓஹோ, ஆடாடா. என்ன இந்த அண்ணாமலைக்கு அரோகரா.
ஒரு ரசமா
அது இல்லை.
கொண்டு ஒரு ஒரு சாப்பாடு ஒன்று கொடு.
என்ன அப்புறம் ஆத்தா இன்னும் திருந்தலையா நீ?
நிறையா திருந்து போகிற கட்டி போகிறது திருந்து போகிறது, நீ திருந்து போகிறது, நானும் திருந்து போகிறது.
அதான் பட்டானா
இல்லை, நீ ரஷ்யா போகிற மாதிரி இருக்குதுன்னு வட்டான்னு கேட்குறேன். இங்கே இருக்கிற கிரிவலத்துக்கு போகிறதுக்கு முன்பு போய் வட்டான்னு கேட்குறேன்.
என்ன பண்ணுவ? உன்னை மாரி இன்னும் நூறு பேர் பட்டினி இறங்க போய் பார்க்கறதில்ல நானு.
வேற
உன் வயிறு ரொம்பனா போதும்.
ஏன்னா அவுட் வழி போகிறதுக்கு என்னத்துக்கு இந்த கிரிவலத்துக்கு வர நீ சொல்லு பார்க்கலாம்.
அதான் ரெண்டுமே வெள்ளை சாதம் தான். இந்தாங்க,
கூறுகாலம் வேண்டாயா?
வேணாமா போய் அவர் வச்சு கொடுப்பா ஊருக்கா. இந்தாங்க ஐயா, அண்ணாமலைக்கு அரோகரா.
வாங்க ஒன்று மட்டும்.
ஒண்ணு கொடுப்பா.
வாங்க ஐயா, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன். ரொம்ப நாளாச்சு பார்த்து.
ஆ இந்தாங்க. நம சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. ஆ ஒண்ணு ஒன்று. இந்தாங்க ஐயா, அண்ணாமலைக்கு அரோகரா. வாங்க வாங்க ஐயா, வாங்க ஐயா. இந்தாங்க ஐயா, நம சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. ஏன்னா யாருன்னா ஆள் அனுப்ப வேண்டியது தானே.
அப்போ அப்படியே உட்காந்துட்டே இருந்தா என்னன்றது?
நம சிவாய நமக. ரோடு கிராஸ் பண்ணி வரியா, அதுக்கு சொல்றேன். இதான் பைபாஸ் மாதிரி போறானு இல்லை, என்ன மலை சுத்துற மாதிரியா போறானுங்க. இந்தானே அண்ணாமலைக்கு அரோகரா. அவ்வளோதானப்பா. கவுண்டரு சாப்பாடு ரெண்டு. அவர் ஒன்று விடு, தண்ணி விடு. இந்தானே, பொறுமையா பொறுமையா வா.
மூணு
இந்தா இந்தா, போதுமா?
நல்ல சார். ஆ போதும் சார்.
சரி. வெயில் என்ன கொஞ்சமான வெயில் அடிக்குது, காலு கீழே வைக்க முடியல. இந்தாங்க ஐயா, அண்ணாமலைக்கு அரோகரா. வா தாத்தா. இந்தாங்க ஐயா, நம்ம சிவாய நமக. இந்த தாத்தா, நம்ம சிவாய நமக. பட்டுமா? ரைட் போலாம். பொறுமையா பொறுமையா வாங்க. இந்தாங்க ஐயா, அண்ணாமலைக்கு அரோகரா. வாங்க. நம சிவாய நமக. சாப்பிடுங்க. சாப்பாடு ஒன்று கொடு. இரு, நின்று நின்று வா, நின்று வாங்க. வா தாத்தா, திருச்செந்தூர் தாத்தா. நம சிவாய நமக. சாப்பிடுங்க. தண்ணிண்டா.
ஒரு வம்பா போய்
விடு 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 விடு. அண்ணாமலைக்கு அரோகரா. அந்த அக்கா ஒண்ணு குத்தன்பு, அதான் அங்க போய் அடி சொல்லாத.
ம்
ஆ சாமியார்கள் கொடுக்குறேன், அதனால தான்.
நாங்கள் வேலை செய்கிறோம் சார், இந்த ரோடு வேலை தான் செய்கிறோம்.
ரைட் ரைட், தப்பு இல்லை, அதனால தான் உனக்கு கொடுக்குறேன்.
சரி.
ஏன்னா நாட்டமா விட்டா
ஐயோ,
போய் போ.
என்ன தாடி கீடி விட்டுக்கிற?
தாடியா சாமி கும்பிடுறதுக்கு, மொட்டை அடிக்கிறதுக்கு.
என்ன மொட்டை அடிச்சு பசங்களுக்கு? அதனால விட்டுறாரு. பசங்களுக்கு மொட்டை அடிக்க போறாரு. அன்னைக்கு கூட ஒண்ணும் வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டாரு.
வாங்க வாங்க வாங்க.
ஐயா ஒண்ணு.
ம்
அண்ணாமலைக்கு அரோகரா.
ஐயா ஒரு பக்கமா இல்லைங்க ஐயா. ஆமா ஐயா, ஒரு பக்கமா நின்னா அழகா இருக்கும். ஓம் நம சிவாய.
பயில்வான் அண்ணாமலைக்கு அரோகரா. ம் வாங்க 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 வாங்க. அண்ணாமலைக்கு அரோகரா. அண்ணாமலைக்கு அரோகரா.
இல்லையா?
இதோ அங்க பின்னாடி இது ஒரு கேள்வி ஒண்ணு ஒன்ன சொல்ல அம்மா, நீ
என்னை பார்த்தாலும் பயம் உங்களுக்கு.
நீ என்கிட்ட சண்டைக்கு வராத. என்ன வேணும் உனக்கு? ரசம்
எனக்கு தயிர் சோறு கொடு, மோர் சோறு.
என்ன?
அது
ஊறுகாய் ஊறுகாய் கேட்குறேன். ஊறுகாய் பாட்டி மோரு.
சரி, அப்படியே எடுத்துன்னு வா, வாங்கிக்கிறேன்.
இந்தா மோர் பார்த்து எடுத்துன்னு போய் கீழே போட்டிருப்பாரு.
பாப்பா
கேவி உங்க அராஜகம்லாம் தாங்க முடியல. ஓ இந்தா
ஊறுகாய் தான் அந்த அம்மா கொடுக்குறது. எங்க ஒன்றா ரெண்டா சாப்பாடு ஐயா.
வா பெரியம்மா.
உனக்கு ஊறுகாய் வேணுமா?
ஆ ஆ
ஆ குடு.
ஆ ஆ
இது மறுபடி குடிச்சிங்களா? எங்க அந்த ஆள் எங்க அவரு எவரு எவரு வருவாரு வருவாரு.
யாரு? எவரா?
கால் கொடுத்தீங்களாம்.
என்ன
மெதி வண்டி கொடுத்தாங்களா?
மறுபடி மறுபடி.
என்ன தம்பி, நாளைக்கு வருவாரு.
ஆ ஆ ஆ ஆ
நாளைக்கு தர சொல்றேன். அவர் ஆள் இல்லை, வெளியே போய்க்கிறாரு. நாளைக்கு வருவாரு. பொறுமையா போ, பொறுமையா போ. பஸ்ல ஆறிலாம் வருது பாரு.
வாங்க வண்டியா? ஆ ஐயா வாங்கிக்கோங்க. எனக்கு அண்ணன் வராரு.
குடுப்பா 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 குடுப்பா,
ஐயா இவர்கிட்ட சொல்லுங்க ஐயா,
நம சிவாய.
குடு குடு குடு.
இவர்கிட்ட சொல்லிடுங்க.
என்னண்ணா
செப்பல் ஒன்று எடுத்துங்க சாமி.
ஊறுகா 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 ஒரு
ஏம்பா இவரெல்லாம் சப்பல் கொடுக்கலையா?
அவருக்கு கொடுத்த மாதிரி தான் இருக்கு.
யாருக்கு?
நீங்க வாங்குனீங்களா?
ஏ சாமி, நான் இல்லை,
சரி அப்ப நாளைக்கு எடுத்து வர்றீங்க.
சரி நாளைக்கு வருவாங்க.
அங்க இல்லை.
ஓ சரி சரி, நாளைக்கு வருவாரு, வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
ஏன்னா யார் வாங்கினாங்க யார் வாங்கினா தெரிய மாட்டுது, அதனாலதான், வேற ஒண்ணும் இல்லை.
இல்லை
சரி நாளைக்கு கொடுக்க சொல்றேன். நம்ம சிவாய நம்ம நாளைக்கு கொடுக்க சொல்றேன்.
வா, இல்லை சாமி, பாரு. நம சிவாய. ஆயிட்டு பிற்பாடு நான் வாங்கி
வாங்க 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 வாங்க. அண்ணாமலைக்கு அரோகரா.
வாங்க ஐயா. நம சிவாய நமக. பொறுமையா பொறுமையா இந்தாங்க ஐயா. அண்ணாமலைக்கு அரோகரா. நம சிவாய நமக. எங்கடா அந்த
நண்டிக்கிற சிம்பாவா பார்த்துட்டு போச்சு அவன் நின்னு நின்னு பார்த்துட்டு போயிட்டாரு அவரு.
ஆ அவன் கூட பொறுக்க மாட்டான் பாரு. நம்ம நிலைமை எப்படி இது பாரு. நம சிவாய நமக.
ஒன்று கொடுப்பா, ஒன்று கொடுப்பா.
ஒண்ணு கொடுப்பா.
மாறு கொடு, மாறு கொடு.
அண்ணாமலைக்கு அரோகரா. ரெண்டு கொடு, ரெண்டு ரெண்டு கொடு. ஒண்ணு வேணுன்றவங்களுக்கு ஒண்ணு கொடுத்துடலாம். நம சிவாய நமக.
ஒண்ணு ஐயா.
இந்தாங்க ஐயா. நம சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. நம சிவாய நமக. ரெண்டு கொடு. நம சிவாய நமக. வா தாத்தா. நம சிவாய நமக. ரெண்டு கொடுப்பா. நம சிவாய நமக. அவங்க ரெண்டு கொடுப்பா. நான் வெள்ளம் கொடு.
சிம்பாக்கு தானே?
ம் ம்
சிம்பா அவ்வளோதான். சிவான ஃபோன் பண்றாரு. ரெண்டு ஒயிட்டு, ஒரு ரசம், ரெண்டு தண்ணி பாட்டில் கொடுத்துறேன் ஐயா. போதுங்களா?
என்னதுப்பா?
ஆ அண்ணா அவருக்கு சாப்பாடு வண்டியில் உட்காந்து.
அவருக்கு தான் சாப்பாடு உங்க ஃப்ரெண்டுக்கு
வாங்கின்னு போனா வாங்கின்னு போனா. இந்தாங்க ஐயா. நம சிவாய நமக. சாப்பாடுங்களா? வாங்க. நம சிவாய நமக. என்னண்ணா ஒயிட் ரைஸா? சம்பாக்கு வாங்குறியா? சம்பாக்கு ரெண்டு. ஆ இல்ல ரெண்டு அங்க குத்துக்கிறேன்.
இது அவருக்கு, எனக்கு ஒண்ணே ஒன்று வேணும்.
கொடு,
வெறும் சிங்கிள் ரைஸ் மட்டும்.
ஒரு செட்டு கொடு. இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
Thanks.
பார்த்து கீழே வந்துடும். டைம் ஆயிடுச்சே சாமி, ஒரு மணி ஆகுதே சாமி.
மா
இந்தாங்க. நம சிவாய நமக.
அண்ணாமலையாருக்கு ஓ நம இன்னைக்கு யாருக்கு மான் சார்?
இன்னைக்கு வந்து அண்ணாமலையார் சார்பில் அன்னதானம் கொடுத்துருக்காங்க.
ஜெய் நம சாமி. செல்வ சிறப்போடு நோய் நோய் இல்லாமல் சந்தோஷமா இருங்க. ஓ நம சாமி, நீங்கள் நல்லா இருக்கணும். யூடியூப் பார்த்துக்கணும். ஓ நம சாமி, செல்வ சிறப்போடு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா இருங்க. நமசாயம் சாய்.
சாப்பிடுங்க ஐயா. போதுமா ரெண்டு? நம சிவாய நம. இதோ தர இதோ தரேன் ஐயா.
ஒன் ஹவர் ஆகுற கரெக்டாக வந்துட்டீங்க.
இந்தாங்க ஐயா,
எனக்கு ஒன்று ஒரு செட்டு, ஒரு வெள்ளம், ரசம் ரசம் ரசம்
ஒன்று ஒன்று கொடுப்பா.
அது ஒண்ணு, ஒரு செட்டு இல்லை,
சரி, செட்டுனா ரசம் தண்ணி பாட்டிலாம் செட்டு சொல்லு.
செட்டு நான் குத்துங்க அதான் செட்டு.
என்ன திடீர்னு இந்த காரில் இன்னைக்கு இவ்வளோ வேகமாக வந்துட்டீங்க நீங்கள்?
ஆ எனக்கு நம்ப முடியல சாமி. நானு ஆறு அடிக்கலீங்களா?
ஆறு நாளைக்கெல்லாம்
நான் வேற ஏதோ வண்டி பேசஞ்சர் வந்துக்கிறாங்க.
அப்பா எனக்கு வெள்ளை சாதம்
அது வந்து
அவர் சிக்கன் அடிக்க
இந்தாம்மா
ஊருக்கல்லையா?
அந்த ஆரன் மாதிரியா இருக்கும்ல.
போடுங்க. இல்லையா, இதே ஆறுன தானா? ஒன்றும்
இது ஆனால் அவர் அடிக்கல, ஆறு அடிக்கல.
இல்ல பக்கம் பக்கம் பக்கம்
கோயம்புத்தூர் சாமி கொடுக்காம போயிடுவேண்ணா.
அதானே கேட்டேன். ஓ நம்ம வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம் வாங்க.
பத்தா சாமி போய் வரேன். குழம்பே கொடுத்துருங்க. குடு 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 குடு, சாப்பாடு குடு. இந்தாங்க ஐயா. நம சிவாய நமக.
வாங்க முன்னாடி வந்து வாங்க வாங்க.
அண்ணாமலைக்கு அரோகரா. Water bottle. நம சிவாய நமக. நம சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. நம சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. நம சிவாய நம. வாங்கிக்கிறியாண்ணா? வா. இந்தா. அண்ணாமலைக்கு அரோகரா. சாப்பிடுங்க. வா. நம சிவாய நமக. நம சிவாய நமக. அண்ணாமலைக்கு அரோகரா. யாருங்கண்ணா இதா?
சைக்கிள் காரங்க.
ஓஹோ, மீன் பண்ணக்கூடாதுன்னு சாப்பாடு. ஆமா. நம சிவாய நமக.
சாமி ஒரு மோர் கொடு.
மோர் கொடுக்கல?
அந்த மோர் வாங்கினார் ஒரு ஆள் வண்டியில் போனவருக்கு. அது போன மாதிரி வாங்கிட்டார்.
சரி சரி சரி, இந்தாங்க, போய் சாப்பிடுங்க.
அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலா. அழகு சுந்தரம் போல் அகமும் நீயுற்று அபிநமாயிருப்போம் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறையாய் அமர்வித்ததென் கொல் அருணாச்சலா. ஆறுக்காவனை ஆண்டதை அகற்றிடில் அகிலம் பழித்திடும் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. இப்படி தப்புனையே நினைப்பித்தாய் இனி யார் விடுவார் அருணாச்சலா. ஈண்டிடும் அன்னை பெரிதருள் புரிவோ இதுவோ உனதருள் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. உனையே மாற்றி ஓடாதுளத்தின் மேல் உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. உன்னை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. என்னை அழைத்திப்போதென்னை தலவாவிடில் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறர் இழுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. ஐம்புல கள்வர் அகத்தினில் புகும்போது அகத்தினிலேயோ அருணாச்சலா. ஒருவனா உன்னை ஒழித்தவர் வருவார் உன் சூவே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.